குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த அற்புதமான மாதம். யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கொஞ்சம் தாமதம் பெற்றுக்கிட்டு இருக்கோ அல்லது குழந்தை பாக்கியத்திற்காக மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு முறை குலதெய்வத்தை மனதார வழிபாடு செஞ்சுக்கிடுங்க. குலதெய்வத்தோட அருளால் குழந்தை பாக்கியம் உறுதி செய்யப்படுகின்ற அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைகிறது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நன்மை உண்டு. ஜாதக ரீதியாக 5ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக பூர்வீகம் சார்ந்து சில நன்மைகள் கிட்டும். அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் பெறுவீர்கள். பிடிச்ச கல்வியை படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லை அதுக்கான கோச்சிங் போவீங்க, அதுக்கான வழிகாட்டுதல் கிடைக்கும். ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடித்த கல்வியை பயிலுவதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அன்பர்களே. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இந்த டிரான்ஸ்ஃபர்ஸ், ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகிறதில்ல, ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே அதில் இருந்து மாறுறது, வேற ஒரு நிறுவனம், அதாவது வேற ஒரு பிரான்ச்சுக்கு அந்த மாதிரி மாறுறதுக்கும் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பு. டிரான்ஸ்ஃபர்ஸ் ஆகிறதுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். அல்லது ஒரு ஊரில் வேலையை விட்டுட்டு வெளியூரில் போயிட்டு வேலை பார்க்குறதுக்கும் சிறப்பு. அந்த உத்தியோக மாற்றங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அந்த வழக்குகள்லாம் ஒரு நன்னிலைதனை பெறும். அந்த மாதிரியான அமைப்புகளில் ஏற்றங்களை தரக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் பார்த்து முயற்சிக்கணும். அது மட்டும் அல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமணம் உட்பட எல்லாவற்றுக்குமே நன்மைகளை வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் முக்கியமான கண்டென்ட்ஸ் என்னவோ அதுதான் இங்கே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதேபோல் திருமணம் தடை செய்யப்படாது, கோச்சாரம் அதை தடை செய்யாது. அன்பு நேயர்களே, நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பங்குனி மாதத்திற்கான பலாபலன்கள் தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கோங்க. யாருக்கு? துலாம் ராசி நேயர்களுக்கு. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படியெல்லாம் இருக்கும், ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு பொது பலன். இதோடைய பலமே அதிகபட்சம் 5%, அதுக்கு மேலே இதுக்கு பலம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா பொது பலனுடைய பலம் அவ்வளவுதான். உங்கள் ஜாதக தசாபுக்திகளை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் இப்போ ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க, இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு சைடில் தசாபுக்தி நான் குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டு வருவேன். நான் சொல்லுகின்ற எந்த பலனுக்கு குறிப்பிட்ட தசாபுக்தி உங்களுக்கு பொருந்தி வருதோ அந்த பலன் உங்களுக்கு பலமாக நடக்கும். சரிங்களா? அதை நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது ரொம்ப அவசியம். இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் துலா ராசி நேயர்களுக்கு எப்படி அமைகின்றது பங்குனி மாதம் பார்த்துருவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த அற்புதமான மாதம். யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கொஞ்சம் தாமதம் பெற்றுக்கிட்டு இருக்கோ அல்லது குழந்தை பாக்கியத்திற்காக மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு முறை குலதெய்வத்தை மனதார வழிபாடு செஞ்சுக்கிடுங்க. குலதெய்வத்தோட அருளால் குழந்தை பாக்கியம் உறுதி செய்யப்படுகின்ற அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைகிறது.
இப்போ எல்லாருக்கும் கிடைச்சிருமானா அப்படி கிடையாது. உங்கள் ஜாதகப்படி 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்த ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். குலதெய்வத்தை மட்டும் ஒரு முறை நல்லா வழிபட்டுருங்க. ரெண்டாவது, காதல் வெற்றி சமயத்தில் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். ஆரம்பத்தில் காதலில் கசப்புகள் இருந்திருக்கலாம், பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், தடைகள் இருந்திருக்கலாம். அதெல்லாம் தாண்டி வெற்றி நடை போடுவீர்கள். லவ் சக்ஸஸ் ஆயிரும். ஆக காதல் வெற்றி ஏற்படும். ஜாதக ரீதியாக 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த காதல் வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக அமையும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் இது சார்ந்து ஏதேனும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் அது சார்ந்து ஒரு நல்ல நிலை அதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. பூர்வீகத்திலிருந்து அந்த பிரச்சனைகள்லாம் போயிட்டு பேசுறது, பேசி பூர்வீக சொத்துக்களை அடையிறதுக்கான வழியை ஏற்படுத்துறது இந்த மாதம் உண்டு. ஆக பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நன்மை உண்டு. ஜாதக ரீதியாக 5ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக பூர்வீகம் சார்ந்து சில நன்மைகள் கிட்டும். அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் பெறுவீர்கள். பிடிச்ச கல்வியை படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், இல்லை அதுக்கான கோச்சிங் போவீங்க, அதுக்கான வழிகாட்டுதல் கிடைக்கும். ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடித்த கல்வியை பயிலுவதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் உண்டு. அதை நீங்கள் நல்லா மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தசாபுக்தி ரீதியாக 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் அல்லது லக்னாதிபதி தசை, இந்த மூணில் யாவரின் தசாபுக்தியாவது உங்களுக்கு போகுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த உயர்கல்வி சிறப்பை தரும், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர்னு சொந்த மண்ணை விட்டு வெளியிடங்களுக்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தாராளமாக முயற்சிக்கலாம். யாரெல்லாம் வெளிநாட்டுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ, வெளிமாநிலம் வெளிநாடுன்னு பூர்வீகத்தை விட்டு வெளியே போகிறதுக்கு முயற்சி செய்கிறீங்களோ, அவங்க அனைவருக்கும் இந்த காலகட்டம் சிறப்பை தருகின்ற காலகட்டம்ங்கிறதுல மாற்றம் இல்லை. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. 9ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தியும் போகுதான்னு பாருங்க. போச்சுன்னா உறுதியாக உங்களுக்கு அந்த பூர்வீகம் சார்ந்து ஒரு நல்ல சிந்தனைகள், ஒரு நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே போல வெளிநாடு போகிறது சார்ந்தும் நல்ல செய்திகள், சிந்தனைகள் வந்து சேரும். உயர்கல்வி சார்ந்தும் நல்ல சிந்தனைகள், செய்திகள் வந்து சேரும். இந்த மூணுத்துக்குமே இந்த தசாபுக்தி பொருந்தும்.
ஆக வெளியிடங்கள் போகிறதுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன மேன்மை அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இந்த டிரான்ஸ்ஃபர்ஸ், ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகிறதில்ல, ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே அதில் இருந்து மாறுறது, வேற ஒரு நிறுவனம், அதாவது வேற ஒரு பிரான்ச்சுக்கு அந்த மாதிரி மாறுறதுக்கும் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பு. டிரான்ஸ்ஃபர்ஸ் ஆகிறதுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். அல்லது ஒரு ஊரில் வேலையை விட்டுட்டு வெளியூரில் போயிட்டு வேலை பார்க்குறதுக்கும் சிறப்பு. அந்த உத்தியோக மாற்றங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியம். இதை பார்த்துக்கிடுங்க. அதே போல் தகப்பனார் அல்லது தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் நடைபெறும், அல்லது தகப்பனாரோடு இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் குறைஞ்சு போயிடும். ஆக மொத்தத்தில் தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இனிதே முன்னேற்றம் பெறக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலமாக இது அமையும். ஆகச்சிறந்த காலமாக இது அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? அதை மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் ஒரு நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பேரு, புகழ், அந்தஸ்து இதெல்லாம் நல்லா கிடைக்கும். ஊரில் நல்ல ஒரு பேர் எடுக்கிறது. நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக இருக்கீங்க, இல்லை சமூக ஆர்வலராக இருக்கீங்க, நல்ல மக்கள் ஆதரவு கிடைக்கும், பேரு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பணம் கிடைக்கிறத காட்டிலும், பணம் உங்களுக்கு பெருசாக இந்த மாதம் இல்லை, ஆனால் நல்ல பேரும் புகழும் எடுக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. 9ஆம் இடமோ 5ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக இன்னார் மகம்பா அப்படி செஞ்சாருப்பா, இதை நன்மையை செஞ்சாருப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு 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 பெயர் புகழ் அந்த விஸ்தீரணம் பெறும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய ஜாதகம். அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் முக்கியமான விஷயம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதேனும் வழக்குகள் போய்கிட்டு இருக்குன்னா அந்த வழக்குகள்லாம் வெற்றியை பெறும். அந்த வழக்குகள்லாம் ஒரு நன்னிலைதனை பெறும். அந்த மாதிரியான அமைப்புகளில் ஏற்றங்களை தரக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் பார்த்து முயற்சிக்கணும். அது மட்டும் அல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமணம் உட்பட எல்லாவற்றுக்குமே நன்மைகளை வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் முக்கியமான கண்டென்ட்ஸ் என்னவோ அதுதான் இங்கே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதேபோல் திருமணம் தடை செய்யப்படாது, கோச்சாரம் அதை தடை செய்யாது. 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக திருமணம் கைகூடிரும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? ஆரோக்கியத்தில் இருந்த அந்த சிக்கல்கள் தாண்டி ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஒரு அமைப்புகளுக்குள்ள நீங்கள் வந்துடுவீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகப்படியும் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த ஆரோக்கிய மேம்பாடு என்பது சீரும் சிறப்புமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக இந்த காலகட்டம் அனைத்திலும் மேன்மையையும் நன்மையையும் வழங்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளில் உண்டு. அனைத்து துளாராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.